லைவ்ல யார் வந்திருக்கா? ஒரு ஹாய் சொல்லுங்க. இந்த டஸ்டெல்லாம் எப்படி போகுது பாருங்க. லைவ். அப்படியே பாம்பன் பாலத்தையும் பார்த்துடலாம், புது பாலத்தை. ஏன் லைவ் உள்ளவங்க ஒரு ஹாய் சொல்லுங்களேன்.
ஒரு போட்டு மர வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. இது நம்ம பெயிண்டிங் பண்ணுற போட்டு தான். இன்னும் ஒரு 2-3 நாளில் ஆரம்பிப்போம் இந்த வேலையை. அவனுங்க அஜித்தங்க, அஜித் அஜித் அஜித்தங்க. மச்சான் மச்சான் மச்சான், இந்த இதில் மச்சான். அப்படியே பின்னாடி வாங்க மச்சான், இதில் லைட்டா மச்சான். சரியான ப்ரெஷர் அவரே தூக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிக்கிறாரு பாருங்க. எந்த ஊர் எந்த ஊருன்னு கேட்டிங்கன்னா பாம்பன் ப்ரோ, பாம்பன். அதான் நம்ம பாம்பன் பாலத்தை காமிக்கிறேனே பார்த்தீங்களா? பாருங்க, புதிய பாலம் ஜனவரியில் ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். அதாவது கார் வாஷ் பார்த்துருப்பீங்க நீங்கள். இது வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய போட்டு விசைப்படகு இதுகளுக்கெல்லாம் அந்த அடியில் உள்ள டஸ்ட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஹை ப்ரெஷர் மிஷின் இது. அதை வச்சு தான் இப்போ பிடிச்சிட்ருக்கோம். சுத்தமாக இதை க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இந்த போட்டுக்கு வந்து ரீபெயிண்டிங் பண்ண போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தெரியும். இப்போ வந்து இந்த வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம எப்படி பெயிண்டிங் பண்ணுறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஜி சந்தோஷ் ஜி, நன்றி ஜி. இந்த ஹை ப்ரெஷர் மிஷினை பார்ப்போமா? வாங்க மிஷினை காட்டுறேன்.
இதுதான் அந்த மிஷினு. 7 லட்ச ரூபா. ஏன்னா அந்த அளவுக்கு ப்ரெஷரு, 7000 RPM. இப்போ வெறும் 3000 RPMலாம் ஓடிக்கிட்டு இருக்கு மிஷினு. இங்கே பாருங்க, அடுத்த ரவுண்ட் அங்கிட்டு உள்ளே போகணும் சரியா? இந்த முட்டுக்கு நேரம் அங்கிட்டு அப்படி போயிட்டு வரும்போது அந்த 3 ஓட்டையில் கரல் இருக்கு பாரு, அதை பிடிக்க சொல்லி போயிடும். லைவ் போய்கிட்டு இருக்கு மாப்ள. யூடியூப்ல லைவ் போயிட்டு இருக்கு. தண்ணி ஃபுல்லாக இருக்கு, டேங்க் ஃபுல்லாக இருக்கு.
பிடிச்சி விடுங்க மச்சான், அந்த மூணு ஓட்டைக்கு நேர. கட்டாச்சு, அதோட கஸ்டமர் அடி போயிடுச்சு. வெறும் ரெண்டே பேர் தாங்க.
எத்தனை பேர், எத்தனை வியூஸ் தான் போயிருக்கு இது வரைக்கும்?
எது அது 30, 35 வரை வந்துச்சு. லாஸ்ட்ல எடுத்து பார்த்தோன்னா அது கேக் கணக்கில் போயிருக்கும். இந்த 10. எங்களுக்கு இந்த மாதிரி சுத்தம் பண்ணி தந்தா தான் நாங்கள் வந்து நீட்டாக பெயிண்டிங் பண்ண முடியும். அதை பிடிச்சிருவாரு. வெறும் ஒரு அரை மணி நேரம் வேலை தான். ஆனால் அதுக்கு சார்ஜ் என்ன தெரியுமா? 3000 ரூபா. 3000 ஒர்த்துங்க. இதை வந்து ஒரு மூணு பேர் ஆளை விட்டு தேய்க்க சொன்னால் ஒரு நாள் ஃபுல்லாக தேய்ப்பாங்க. தேய்ச்சாலும் நமக்கு இந்த அளவுக்கு ஃபினிஷிங் கிடைக்காது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கடலுக்கு போகிற நாள் தான். போட்டு அதிகமாக போகலை. ஆனால் நைட்டுக்கு போவாங்க, இனி தான் கிளம்புவாங்க கடலுக்கு. இந்த கடலுக்கு போகிறதுக்கு இந்த டீசல்லாம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. அங்கே வந்து ஒரு போட்டுக்கு டீசல் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த போட்டோட ஓனர். இந்த லைவ் போய்கிட்டு இருக்கு.
செருப்பு இருக்குல்ல மறந்து. பாத்து சொல்லு, பாத்து சொல்லு. மேல மேல டீம்ல அடிக்குதுன்னு. அந்த பெயிண்ட் பிஞ்சு போய் நிக்க பாரு. எவ்வளவு ரிஸ்க் பாருங்க இந்த வேலை. சரியான ஃபோர்ஸ் ஆளையே அப்படி தள்ளும் வெளியில. ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்று பிடிக்கணும். அவர் ஆள் நல்லா வெயிட்டான ஆள் தான். எவ்வளவு வெயிட்டாக நின்று பிடிக்காது பாரு. நல்லா க்ளீன் பண்றாங்க. எங்களுக்கு பெயிண்டிங் அடிக்கிறதுக்கு சூப்பரா இருக்கும். ஆத்தாடி ஃபுல்லா செல்லு ஃபுல்லா தண்ணி வருது. கார் வாஷு, பைக் வாஷு சின்ன சின்ன போட்டிருப்பாங்க. 6000 ரூபா 7000 ரூபாய்க்கு மோட்ரு. அதுவே அந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து 7 லட்ச ரூபா இந்த மோட்ரு. அப்போ இதோட ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பைபர் போட்டு வந்து இதை வச்சு தான் வந்து கடலுக்கு போய் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது சரியான ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த பைபர் போட்டு. இந்த பைபர் போட்டையே ஒரே இடத்துல நல்லா ப்ரெஷர் வச்சு அமுக்கி பிடிச்சா ஓட்ட விழுந்துரும். அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருக்கும் இதில். இது நம்ம பெயிண்டிங் பண்ண ஒரு சின்ன போட்டு தான். 2 நாளாச்சு பெயிண்டிங் பண்ணி ஆர்சி வேலையெல்லாம் முடிச்சாச்சு. வேலையெல்லாம் இன்னும் இறக்கலை.
அங்கே ஒரு சின்ன ஒரு படகு ஒன்று ஓடி வருது பாருங்க. அது இப்போ வந்து அப்படியே பாம்பன் பாலத்தை கிராஸ் பண்ணி அப்படியே அங்கிட்டு போகும். நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படியே. ஓ ஆத்தாடி தலை மேலே அடிச்சு விடுறது தண்ணியை. எவ்வளோ ப்ரெஷராக போயிட்டு இருக்கு. ப்ரெஷரை குறைச்சிட்டு இப்போ ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் அடிக்கணும். இப்போ நான் காமிச்சேன்ல வர அந்த படகு, இந்த படகு வந்து இப்போ வந்து பாம்பன் பாலத்தை அப்படியே பொத்து அங்கிட்டு போகும். இதுக்கு வந்து நம்ம பழைய பாலம், அங்கிட்டு உள்ள புது பாலம் தூக்கணும், அதை வந்து கிளப்பணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அவங்க அசால்ட்டாக பொத்து போயிடுறாங்க உள்ள. ஏன்னா அதை விட ஒரு 2 அடி கீழே கம்மி கீழே தான் இருக்கும் அந்த போட்டு. நான் அதை கடந்து போகிறத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. போட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கு, இன்னும் வெளியில் வரல. இப்போ தான் வருது பாருங்க வெளியில். நீரோட்டம் அதிகமாக இருக்கிறதுனால போட்டினால வந்து ஸ்பீடாக போக முடியாது. அவங்க ஸ்பீடாக தான் போகிறாங்க ஃபுல்லாக வச்சு. இருந்தாலும் அவங்க ஸ்பீடு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதாவது படகோட வேகம் கம்மியாக இருக்கும். நீரோட்டம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து படகோட வேகம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ அவங்க அப்படியே பாலத்தை கடந்து போகிறத கூட பார்க்கலாம் நம்ம. இப்போ பாலத்துக்குள்ளே போயிட்டாங்க. இப்போ நான் அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன்.
கேமராவில் ஏதோ டஸ்ட் இருக்கு போல. பாலத்துக்கு உள்ளே போக போகுது பாருங்க அந்த போட்டு. அது இருக்கிற ஃபுல் ஜூம் காட்டுறேன். அவ்வளோதான், இதுக்கு மேலே ஜூம் ஆகாது. இப்போ அந்த போட்டுக்கும் அந்த பழைய ரயில்வே பாலம் இருக்குல்ல, தூக்கு பாலம், அதுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்க. ஒரு 2-3 அடி தான் இருக்கும். ஆனால் இப்போ போட்டிருக்க புது பாலத்துக்கும் இந்த போட்டுக்கும் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 10 அடி இருக்கும் டிஸ்டன்ஸு. ஏன்னா இப்போ போட்டிருக்க புதிய பாலம் வந்து ரொம்ப ஹைட்டு, பழைய பாலத்தை விட 8 அடி ஹைட்டு, அதாவது தண்ணி மட்டத்தில் இருந்து. போட்டு பழைய பாலத்தை தாண்டிடுச்சு, புது பாலத்துக்கு நேராக போயிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, அதில் ஒரு ஆள் நிற்கிறாரு, அவர் தலையை தட்டுற மாதிரி இருக்கு பாருங்க பக்கத்தில். அந்த 2 அடி கேப் தான் இருக்கும். இப்போ புது பாலத்துக்கு நேராக போயிடுச்சு, புது பாலத்தையும் தாண்டிடுச்சு பாருங்க. சரி, நம்ம ஹை ப்ரெஷர் கிளீனிங் வேலையும் முடிய போகுது. அதை ஒர்க் பண்ணிட்டு நம்ம லைவ் முடிச்சுக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லு 21 நிமிஷம் ஆயிருக்கு பாருங்க இந்த இது க்ளீன் பண்ண ஆரம்பிச்சு. இதே மேன் பவரில் விட்டோம்னா ஒரு 3 பேர் 2 க்ளீன் பண்ணாங்கன்னா ஒரு நாள் ஆகும். இது கம்பி ப்ரெஸ் போட்டு ஆசிட் போட்டு பவுட்ரு போட்டு க்ளீன் பண்ணணும். ஆனால் இந்த மிஷினால பாருங்க வேகத்தில் வேலை முடியுது.
இந்த ஏர்லெஸ் பெயிண்ட் மிஷின் பற்றி தெரிஞ்ச ஆளுகளுக்கு தெரியும் இது. அந்த மிஷின் எவ்வளோ வண்டியாக இருக்கும், இந்த மிஷின் எவ்வளோ வண்டியாக இருக்குது பாருங்க. அவ்வளோதான், ஃபினிஷிங்க்கு வந்தாச்சு. இவங்க அடிச்சு விட்டோன்னே இப்போ டக்குன்னு காஞ்சிரும். இப்போ 5-10 நிமிஷத்தில் காஞ்சிரும். நம்ம பெயிண்டிங் வேலையை பார்க்க வேண்டியதான். ஏன்னா அது பைப்பர்னால வந்து தண்ணியெலாம் உரியாது, இதில் நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும். ஓகே, லைவ்ல இருந்த அனைவருக்கும் நன்றி. நம்ம வேலையும் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். லாஸ்ட் ஒரு ஃபினிஷிங் இது. இந்த மோட்ரு ஆஃப் பண்ண போகிறாங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. நான் இந்த மாதிரி மெரைன் சம்மந்தப்பட்டது, அதாவது மீனவர்கள் சம்மந்தப்பட்ட, கடல் தொழில் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே போடுவேன். அதுகளுக்கு நான் எப்படி பெயிண்டிங் பண்ணுறேன், என்ன செய்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிப்பேன். ஆனால் ப்ரெஷரை குறைச்சாச்சு. Okay, bye.